அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி மகாலய பக்ஷ காலத்தில் வரதும், அதே போல் புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி, இந்த மூன்று விசேஷமும் ஒன்று சேர்ந்த இந்த தேய்பிறை அஷ்டமியை நம்ம இப்படி வழிபாடு செய்வறது செய்யறதுனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து கடன் சுமைகளும், அதே போல் எதிரி தொல்லை, யம பயம், நோய் நீங்கணும், இது போல் தேயக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த தேய்பிறை அஷ்டமியில் நமக்கு கிடைக்குங்க. எப்படி வழிபாடு செய்யணும், நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை உங்கள் இடது கையில் சுக்கிரன் மேட்டில் எழுதுறதுனால உங்களுடைய வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பௌர்ணமி முடிந்து வருகின்ற எட்டாவது நாள் தான் நம்ம அஷ்டமி கொண்டாடுவோம். ஐந்தாவது நாள் பஞ்சமி கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் சஷ்டி வரும். இப்போ இந்த எட்டு அப்படிங்கிறத நம்ம இடது கையில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் முதல்ல எழுதுங்க. தேய்பிறை அஷ்டமியானது செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே வருது. புதன்கிழமை இன்னைக்கு சாயந்தரம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு முடியுதுங்க. இந்த ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய உங்களுடைய இடது கையில் யார் வேணாலும் எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். இதுக்கு மாதவிடாய் காலம் எல்லா காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட இடது கையில் இப்படி எழுதுங்க. உங்களுடைய இடது கையில் சுக்கிரன் மேட்டில் நான் படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி ஒரு வட்டம் வரைஞ்சி ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற எண்ணை எழுதி அதற்கு கீழே கேபிட்டலில் கவுண்ட் சிஓயுஎன்டி கவுண்ட் அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டு உங்களுடைய அன்றாட வேலையை பாருங்கள். இது ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியும் நீங்கள் எழுதுங்க. எழுதுறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், பண பற்றாக்குறை எல்லாமே நீங்கும். இது முதல்ல செய்யணுங்க. அடுத்தது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் மாலை நேரத்தில் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். முடிந்தால் நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. சந்தனம், இளநீர், பன்னீர், இதை போல் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. முடியாத பட்சத்தில் அந்த அபிஷேக ஆராதனையில் கலந்துக்கோங்க. கலந்துட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுடுங்க. நெய் தீபம், மிளகு தீபம் ஏற்றுறவங்க ஏற்றலாம். உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா மிளகு தீபம் ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுறீங்க. வந்ததுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபம் ரொம்ப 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 முக்கியம். வீட்டு பூஜை அறையில், அதாவது ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு அஷ்டமி திதி முடிஞ்சிருதுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்த அந்த கையோட வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் குங்குமம் போட்டு, உங்ககிட்ட காலபைரவர் படம் இருக்குது அப்படின்னா மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. படம் இல்லாத பட்சத்தில் சிவபெருமான் படத்துக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிருங்க. ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு தயிர் சாதம், அதாவது சாதம் நம்ம செஞ்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் எச்சில் படாத சாதம் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் இப்போ மத்தியானம் சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் விளக்கு தீபத்துக்காக எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு முன்பாகவே நீங்கள் செஞ்சிடலாம். ஏன்னா நமக்கு அஷ்டமி திதி இருக்கு இல்லையா. தயிர் சாதம் செஞ்சு வச்சுருங்க. தாளிக்கக்கூடாது, வெறும் தயிர் மட்டும் கலந்து நல்லா கொல கொலன்னு கலந்து ஒரு கைப்பிடி நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சி அதன் மேலே ஒரு அகல் தீபம் வச்சு அந்த அகல் தீபத்தில் சிகப்பு நிற திரி இருக்குது அப்படின்னா அந்த சிகப்பு நிற திரி இருந்தால் அதை போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா சாதாரண பஞ்சு திரியே வச்சுட்டு நீங்கள் அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஒரு அகல் இல்லைன்னா ரெண்டு அகல் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். ஒரே தட்டில் கொஞ்சமாக சாதம், தயிர் சாதத்தை நல்லா வந்து உருண்டை பண்ணி அது மேலே அப்படியே தட்டி விட்டுனா அதை தட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே அகல் தீபம், ரெண்டு அகல் தீபம் வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, வீட்டில் எந்நேரமும் பிரச்சனை இருக்குங்க, ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை வருது அப்படின்னு நினைக்கிறவங்க, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும், நோய் நீங்கணும், தீராத நோய் இருக்குது நோய் நீங்கணும், கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை, யம பயம், இது போன்ற பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த தயிர் சாத தீபம் மறக்காமல் ஏற்றுங்க. முடிந்தால் பைரவருக்கு மிளகு வடை செஞ்சு நெய்வேத்தியம் செய்யுங்க. மிளகு வடை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பால் காய்ச்சின ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சர்க்கரை ஏலக்காய் விட்டு நீங்கள் அவருக்கு நெய்வேத்தியமாக படைச்சிடுங்க. படைச்சிட்டு பூ தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காமிச்சு முடிச்சிருங்க. இதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எட்டு மிளகு எடுத்துக்கோங்க. இந்த எட்டு மிளகு எதுக்கு அப்படின்னா, அதாவது எவர் ஒருவருக்கு ரொம்ப கடன் இருக்குது, ரொம்ப தீராத பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கே இப்போ பிரச்சனைனா நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ உங்கள் கணவருக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா எந்த பிரச்சனை இருக்கோ அந்த அப்போ அந்த கணவரை நடு வீட்டுக்கு வெளியே வாசலுக்கு வெளியே நிற்க வச்சுடுங்க. நிற்க வச்சுட்டு எட்டு மிளகு இருக்கு இல்லையா, அந்த எட்டு மிளகையும் இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாக எட்டு முறை தலையை சுற்றியும், வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாக எட்டு முறை தலையை சுற்றியும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்களும் உங்கள் கணவரும் என்ன பண்ணுங்க அப்படின்னா நாலு திசைக்கு ரெண்டு ரெண்டு மிளகை அப்படியே தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டு இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, வெளியே நாலு மூலைக்கும் நாலு திசையில் எங்களால் போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, தலையை சுற்றிட்டு எத்தனை முறை சுற்றணும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அத்தனை முறை சுற்றிட்டு ஒரே திசையில் எட்டு மிளகையும் தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. இது வந்து கடன் பிரச்சனை இருக்கவங்க, இதே மாதிரி ரொம்ப எதிரி தொல்லைங்க, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, எங்கள் மேலே நியாயம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இதை உங்களோ உங்களுக்கு மன தைரியம் வரணும், ரிலீஃப் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. இது ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் நீங்கள் செய்யலாம். நிச்சயம் செஞ்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம வந்து பணம் சேருவதற்காக, நான் பணம் நம்மக்கிட்ட தங்குவதற்காக நம்மளுடைய இடது கையில் எழுதக்கூடிய அந்த சுவிட்ச் போர்டும் அந்த எண்களும் நான் சொல்லியிருக்கேன். அதே போல் வீட்டில் ஏற்றக்கூடிய ஒரு தீபம் நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து எதிரி பயம், கடன் தொல்லை இதெல்லாமே நீங்கிறதுக்கு மிளகு எப்படி சுற்றி போடணும் அப்படிங்கிற ஒரு எளிய வழிபாட்டு முறையை இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் எப்படி செய்யணும் அப்படிங்கிற பற்றின முழு தகவலை நான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். இது போல் பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.